ஐந்து கோடி குடும்பங்களுக்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம் என்று முன்னேற்பாடுகள் இல்லாமல் காங்கிரஸ் கட்சி வாக்குறுதி அளிப்பது மக்களை ஏமாற்றும் வேலை என பாஜகவின் தேசிய செயலாளரும் சிவகங்கை வேட்பாளருமான ஹெச்.ராஜா தெரிவித்துள்ளார். காரைக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்றும் கூறினார். மக்களிடம் எதையாவது பொய்யான வாக்குறுதிகளை கூறி காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற நினைப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். எடியூரப்பாவின் தேர்தல் அறிக்கையை பார்த்து காப்பி அடித்தே விவசாயிகளுக்கு தனி பட்ஜெட் என்று காங்கிரஸ் கட்சி கூறியிருப்பதாகவும் ஹெச்.ராஜா விமர்சித்தார்.
எந்தவித முன்னேற்பாடும் இல்லாமல் நாங்கள் வந்து அஞ்சு கோடி குடும்பத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா கொடுப்போம்னா அதற்கான நிதி ஆதாரங்கள் எங்கே வச்சுருக்காங்க? ஆகவே பிஜேபி ஜிஎஸ்டியும் டிமானிட்டைசேஷனும் கொண்டு வந்ததுனால பொருளாதாரமே முடங்கி போச்சுன்னு பேசின சிதம்பரம் அவர்கள் இப்போ சொல்கிறார், பொருளாதாரம் எகிறுகிறது, அதனால் கொடுக்க முடியும்னு. அன்றைக்கி சொன்னது பொய்யா, இன்றைக்கி சொன்னது பொய்யான்னு அவங்க தெளிவுபடுத்தணும்.